அனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீம் உபாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பழங்கள் பார்ப்பதற்காக சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பழங்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் படங்கள் பார்க்குறோம் தமிழ் மாத படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி படங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர படங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்திருக்களுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்திருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது அப்படி ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு உள் நுழையிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியாராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்ம திரு புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று இருக்கார் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷனில் இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில் வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மள பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை அதுக்கு அடுத்தது தைய அமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்ப இந்த ஆடிய மாவாசது நம்ம கடந்த காலகட்டங்கள்ல போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த உத்தராயணத்துல இருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்கள்ல சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்துல இருப்பார் அதனால அந்த சூரியன் அயணம் மாற காலகட்டங்கள்ல பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேரு பக்ஷம் தொடங்குறதுன்னு பேரு பக்ஷம் ஆரம்பம்னு பேரு பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு சற்றக்குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த ஆரம்பம் ஆரம்பமாகுது அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்திருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்திருக்களுக்கு பட்ச த தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்போது அதை நாம பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆகிறது அப்படின்றது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அம்மாவாசை அது பேர் மகாலய அமாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதங்கரமாக வருது இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்துல என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்துருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்புட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் வச்சு கொடுக்க வாத்தியார் இல்ல ஐயர் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பா கொடுக்கலாம் சரி இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின் பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இருந்தாங்க எப்போ ஜீவன் போனிசின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி திறப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடர்கள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு நீர்நிலை தான் அதுலேயும் கொடுக்கலாமா கொடுக்கலாம் சரி இது அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியாஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்த அளவுக்கு திதி திரப்பணங்கள் தெரியாதவங்க இருக்கிறவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியாவசமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்ட இருப்படி அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயாவில் போயிட்டு பல்குருணி திருத்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அதை மூணு பிண்ட பிரதானமாக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்குது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்கிறது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாறும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு கோத்திர தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுற்றக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கற்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளோட தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லையே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் அன்றைக்கி தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பணன்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா சிம்மராசி நேயர்கள் மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் கொண்டதும் சிம்ம ராசி இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் அதிபதி அப்போ சூரியன் அந்த சூரியன் வந்து இப்போ வந்து பொட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கே வந்து சிம்மத்தில் இருந்து கண்ணிக்கு போயிடுறார் அப்போது புரட்டாசி மாதம் மூணாம் தேதி பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதனும் அதாவது சிம்மத்தில் இருந்த புதனும் அங்கே போய்ட்டுறாரு அப்போ ஒன்றாம் தேதி அன்னைக்கு சிம்ம சிம்மத்தில் இருந்து தண்ணிக்கு வந்துட்டார் புதன் வந்து மூணாம் தேதி அன்னைக்கு வந்துட்டார் ஆக ரெண்டு பேருமே ரெண்டாம் இடத்துல புத ஆதித்ய யோகம் அப்படின்னுங்கிற நிலையை பெறாங்க ரெண்டாவது அங்கேயே வந்து சுக்கர பகவான் இருந்தாலும் அவரும் மூணாம் தேதி வந்து மூணாம் இடத்துக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாகிய சுக்கர பகவானும் மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிறார் புதன் ஆட்சி உச்ச நிலை அடைகிறார் புதாதித்ய யோகம் பெறுகிறார் அங்கே ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் மூணாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சுக்கர பகவானும் மூணாம் தேதி என்றைக்கே போய் சேர்ந்துடுறாங்க அப்போது இந்த நிலை வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது அதாவது பணப்பறஸ்தானத்தில் வந்து ஸ்தானாதிபதியே போய் அமைகிறார் உச்சநிலை பெற்று அப்போது சூரியனும் அங்கே சேர்றார் அப்போது வந்து ரொம்ப இந்த மாதத்துக்கு வந்து பணத்துக்கு பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது நல்ல பண வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய நாலாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் பதினொன்னாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கார் அவருடைய நாலாம் பார்வையும் இந்த சூரியன் புதன் சுக்கரன் இவங்க எல்லாரையும் பார்க்குறாங்க சுக்கரன் இல்லை சு அவர் துலாத்துக்கு மாறுகிறார் சூரியனையும் புதனும் கேதுவையும் பார்க்குறாரு அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவரை நா பதினொன்றாம் இடத்துல இருந்து நாலாம் பார்வையில் பார்க்கறதுனாலையும் அப்போது நாலாம் இடத்து அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் புதிய வீடுகள் வாங்கிறதுக்கு உண்டான பாக்கியங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்போது அந்த அந் இந்த அமைப்பு வந்து இருக்கிறதோடு இல்லாமல் குருவும் வந்து உங்களுடைய பார்வையிலரை அவருடைய பார்வையிலரை வந்து நாலாம் வீட்டை பார்க்குறாரு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்போ தாயாருடைய உடல்நிலை நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ குரு பார்க்கறதுனால பூமி சம்மந்தப்பட்டதை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதெல்லாம் இந்த புரட்டாசி மாத்தில்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் பேசி அட்வான்ஸை கொடுத்து வைங்க அடுத்த மாதங்களில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேங்க ஆக வந்து நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த மாதம் உங்களுக்கு அதிகம் அதே சமயத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் தொழில்துறை பண்ணுறவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பண்ணுறது நல்லது ஆக வந்து பெரிய கெடுபலங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது இருந்தாலும் கவனமாக இருக்கணும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க மேல் கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா இந்த மாதம் பார்த்தேன்னா புரட்டாசி மாதத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரிய யோகம் காத்திருக்கு ஏன் அப்படின்னா இந்த ராசியின் நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிகப்பெரிய யோகர் இந்த ராசிக்கு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் இருக்கார் அதாவது தாய் தந்தையர் அவர்களுடைய இடம் நாலாம் இடம்னு சொல்கிறது தாயை குறிக்கும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது தந்தையை குறிக்கும் இந்த ராசிக்கு உண்டான தாய் தந்தையர் ஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் அவரே வந்து லாபத்தை அதிகமாக ஈட்டு கொடுக்க போகிறார் அதுவும் புரட்டாசி மாதத்தில் ஸோ உங்களுக்கு பித்தக்களுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் இந்த மாதத்தில் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும் ஏன்னா மூணாம் இடத்துல வந்து சுக்கர பகவான் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க போகிறது இதன் மூலியமாக பார்த்தேன்னா நீங்கள் எது நினைச்சீங்களோ அந்த நினைச்ச இடத்தில் அந்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நினைத்த மாத்திரத்தில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெற்றிகள் நிச்சயம் இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் தாய் தந்தையர்களின் ஆசீர்வாதங்கள் அதிகமாக இருக்கும் அதாவது மூதாதையர்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் மிகவும் அதிகமாக இருக்கும் அதை தவிர உங்களுடைய மூத்த சகோதரர் மூலியமாக ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசியல் துறை அரசு துறை அரசு நிறுவனங்கள் அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க ஹியூமன் ரிசோர்ஸஸ் எச்ஆர்னுடைய இதில் இன்சார்ஜில் இருக்கிறவங்க அதாவது வேலைக்கு ஆள் வந்து எடுத்து அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது அந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் வந்து பார்த்த இந்த கார்பண்டர்னு சொல்லக்கூடிய த தட்டச்சு வேலை அதாவது பண்ணக்கூடியவர்கள் அதாவது த அதாவது அச்சர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவர்களுக்கு இந்த கதவு எல்லாம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் நிலக்கதவு பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்த இந்த நவ கிரகங்களுக்கு உண்டான நவ இது மணிகள் விற்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய வெள்ளை நிற கற்கள் வெள்ளை நிற கற்கள் உப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் கோதுமை வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தங்க கடை வச்சுருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேஷனில் இன்சார்ஜாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் தாம்பிகம் தெரியும் தாம்பிகம்னா ஒரு ஆளுமை தெரியும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் போய் உட்கார்றதும் புதனே வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் இந்த மாதத்தில் ரொம்பவும் விசேஷம் புதன் புதனும் சூரியனும் பொதுவாகவே நட்பு கிரகங்கள் இப்போ புதன் வந்து ஆட்சி உச்சம் மூலத் திருகோணத்தில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் உங்களுடைய பேச்சின் வழியாகவே நீங்கள் எல்லோரையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரியர் சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கல்யாணத்தை பற்றி பார்ப்போமா அது என்ன சாமி கல்யாணத்தை பற்றி பார்ப்போமா பிரகஸ்பதியான குரு பகவானின் பார்வை ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் பெறார் இதை தவிர ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி தொடர்பு யார் ஒருத்தருக்கு சனி தொடர்பும் குரு தொடர்பும் வரும்பொழுது திருமண தடைகளும் தாமதங்களும் விலகி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்பு புரட்டாசி மாதம் விஜயதசமிக்கு அப்புறம் ஐப்பசியில் நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது சாமி நான் கல்யாணமாய் என்னுடைய கணவன் இறந்தவங்களோ மனைவி இறந்தவங்களோ அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது ரெண்டாவது தார அமைப்பு அப்படின்னு பேர் அந்த ரெண்டாவது தார அமைப்புக்கு உண்டான புத பகவான் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்றதோடு இல்லாமல் பிரகஸ்பதியான குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்துட்டு அவர் ஆசீர்வாதமும் வழங்குறார் அப்போ திருமணமாகி அவங்களோ திருமணமாகி மனைவி கணவனை இறந்தவர்களுக்கோ இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் விஜயதசமிக்கு அப்புறம் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்குமா வாய்ப்பு கிடைக்கும் சரி இதை தவிர பார்த்தோம் அப்படின்னா ஏழில் கெண்டகச்சனி நடக்குது வண்டி வாகனங்களில் போறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக போனோம்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா கண்டிப்பாக பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்கு தனம் குடும்பஸ்தானம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்கள் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த புரட்டாசி மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய மாதம் பொருளாதாரம் சேரக்கூடிய மாதம் என்ன அப்படின்னாக்க ரெண்டு புத பகவான் ரெண்டிலேயே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றிருக்கார் அவரை தனக்காரனான குருவுடைய பார்வையும் பெறுறார் அப்போ கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய காலகட்டங்கள் பணம் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த புரட்டாசி மாதம் இதை தவிர பார்த்தோம் மேடம்னாக்க நானும் ரொம்ப வருஷமாகவே ஒன்று கொடுத்தனதுல இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் நிலத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறார் அவருடைய வீட்டை பிரகஸ்பதியான குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்துட்டு சத சப்தம பார்வை பார்க்கிறார் அப்ப இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புக்குள் உண்டு பிளாட் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இது எல்லாம் தொடங்கக்கூடியது அப்படின்றது அந்த விஜயதசமி எண்ணிலேருந்து அதை தொடங்கினோம்னாக்க வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சாமி நானும் ரொம்ப நாளாக சைக்கிளே தான் போயிட்டுருக்குறேன் ஆனால் நானும் உழைக்கிறேன் எனக்கு ஒரு ரெகனைசேஷனும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சைக்கிளில் போகிறவங்களுக்கு வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் டூ வீலரில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் காரில் போக்குறவங்களுக்கு லேவிஷான ஆடி கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த புரட்டாசி மாதத்தில் விஜயதசமிக்கு அப்புறம் வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா யோகமான மாதம்னு சொல்லலாம் சரி ஒரு சில நாட்களில் சுபகாரியங்களை தவிர்க்குது நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள் அது சந்திராசிரம தினங்கள் என்ன அப்படின்றத நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவர்களும் இந்த பித்ருபட்சமான தொடங்கக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்களில் எந்த இடத்துல பித்திருக்களுக்கு பித்ரு காரியம் செய்யணுன்றத விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க பித்திருக்குழுடைய ஆசிர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடச்சா அந்த குடும்பத்தில் குதூகோலம் இருக்கும் இதை ரெண்டையும் நம்ம டாக்டர் ஐயா சக்தி அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வரக்கூடியது வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா வரக்கூடிய பதின பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது இது போக உங்களுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் மூணு பன்னெண்டு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பதினேழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது ஆக இந்த நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்களாக வருது அதாவது ரெண்டு தடவை ஒன்பதாவது மாதத்துலேயும் வருது பத்தாவது மாதம் கடைசியாக அதாவது மாத கடைசியாகவும் புரட்டாசி மாத கடைசியாகவும் வருது ஆக இந்த ஆறு நாட்களும் நீங்கள் வந்து பிரயாணங்களை அவசியம் தவிர்க்கணும் பிரயாணங்களை வந்து தவிர்க்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய மனநிலையில் வந்து மாறுபாடுகள் ஏற்படும் அப்போ ஒரு மனநிலையில் போக முடியாது அதனால் சிரமங்கள் வரும் பாதைகளில் அதுக்காக சொல்கிறாங்க அதே மாதிரி புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் ஏன்னா மனநிலை சரியில்லாத போது எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சரியில்லாமல் போயிடும் அதனால் விளைவுகள் வரும் அதனால் இந்த நாட்களை வந்து தவிர்க்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அதுபோல் தவிர்க்கிறது மிக மிக நல்லது சரி மேலும் வந்து இது வந்து மாலையபட்சம் இந்த புரட்டாசி மாசங்கிறது மாலையபட்ச மாதம் அப்படின்னு சொல்கிறது இந்த மாலையபட்சத்தில் வந்து நீங்கள் வந்து கரூருக்கு இது நம்ம செங்கல்பட்டுக்குலேருந்து திருப்பூரூர் போகிற வழியில் நிமலின்னு சொல்லுவாங்க அதாவது நென்மேலின்னு இப்போ கரெக்டான பேர் நென்மேலி அதை நெமிலின்னு சொல்லுவாங்க அங்கே வந்து லெஷ்மி நார நாராயண பெருமாள் கோயில் இருக்குது அந்த கோயிலில் இருக்கிற லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு வந்து இன்னொரு விதமாகவும் சொல்லுவாங்க தேவசநாராயணன் சிரார்த்த நாராயணன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த தேவச நாராயணன் சிரார்த்த நாராயணன் அப்படின்னு சொன்னால் இந்த தில தர்ப்பணங்கள் செய்யக்கூடியதுக்காக அந்த இடங்களில் போய் செய்துட்டு வர்றது உங்களுடைய முன்னோர்களுக்காக போய் செய்துட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கும் உங்களுடைய முன்னோர்களுக்கும் நன்மையாக இருக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் வந்து நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் அங்கே போய் செய்துட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து இந்த உங்களுடைய கோச்சார பிரகாரம் உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் யாருக்கு சரியில்லாமல் இருக்குதோ அவங்க வந்து இந்த இப்போ வந்து நல்ல இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு சனியும் எட்டாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல குருவும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து சிரமங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால வந்து ஒரு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும் ஆக தட்சிணாமூர்த்தியை வந்து வியாழக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க கண்டிப்பாக எல்லாமே நன்மையாக அமையக்கூடிய மாதமாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐ அவங்க சொல்லுவாங்க ஐயா இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரும் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஒரு டாம்பிகம் தெரியும் ராசிநாதன் சூரியன்றதுனால கொஞ்சம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாகும் பேச்சில் கொஞ்சம் க கெடுபிடி இருக்க மாதிரி பேசக்கூடியவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா புதிய தொழில் வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் எதிர்பாலினத்தவரை அதிகமாக நம்ப வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது அது தவிர நண்பர்களுடன் கொஞ்சம் ஜாகிரதையாக பழகிறது நல்லது ஏன்னா சப்தமத்திர சனி பகவான் வக்கரகதியில் இருக்க திடீர் பண வர வரும் மறைந்த இடத்திலிருந்து பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு அதை தவிர மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வேலையில் வந்து ஒரு பெரிய அபிவிருத்தி வேலையில் பார்த்திங்களேன்னால் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் தொழிலில் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமையும்னு சக்தி ஜோதிடக் கூட சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்